யூனிவர்ஸையோ இஷ்ட தெய்வத்தையும் மனசுல நினைச்சிட்டு எனக்கான சரியான ஒரு கைடன்ஸ் இந்த அடுத்த 15 நாளைக்கு எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பா ஒரு கிறிஸ்டல் ஏதாவது அவங்களுக்கு மனசுல ஸ்பார்க் ஆகும். ஸோ ரிலேஷன்ஷிப்பில் அடுத்த 15 டேஸ்க்கு ரொம்ப பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு இருக்கு. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஸோ இவங்க நெக்ஸ்ட்டு 15 டேஸுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய சக்ஸஸ், அவங்களோட இலக்கு, அதை நோக்கி மட்டும்தான் அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கான ஆக்ஷன்ஸ் மட்டும் தான் வைக்கணும். எந்த பாதையை நோக்கி போயிட்டு இருக்காங்க, ஸோ அந்த பாதையில் எதெல்லாம் வந்து தப்பான விஷயங்களா இருக்குது, பிளாக்காக இருக்குது, எதெல்லாம் சரியா இருக்குது அப்படின்றத அவங்க வந்து அந்த ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து நடக்கும்.
அடுத்த இவங்களுக்கான மணி ஃப்ளோ, பொருளாதார நிலைமை எப்படி இருக்க போகுது 15 டேஸ்?
ஸோ நெக்ஸ்ட் 15 டேஸில் இவங்களுக்கு பொருளாதார நிலைமை நல்லாயிருக்கும். சில பேர் வந்து ஃப்யூச்சருக்காக ஏதாவது லைக் ஃப்யூச்சர் டெபாசிட் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவாங்க. குழந்தைங்களுக்கான சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த 2025 பஞ்சபூதம் சொல்லக்கூடிய யூனிவர்ஸ் மெசேஜை பத்தி நமக்காக டேரோ கைடன்ஸ் கொடுக்க வந்திருக்காங்க டேரட் கார்டு ரீடர் மற்றும் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சாரா மேம் அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம் sir, happy new year. எப்படி இருக்கீங்க?
Happy new year. உங்களுடைய அந்த நியூ இயர் ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து நம்ம சேனல்ல ஒரு பெரிய வரவேற்பு. அந்த 12 லக்னக்காரர்களுக்கான ரெசல்யூஷன்ஸ்னு சொல்லி நிறைய விஷயம் நம்ம பார்த்தோம். நிறைய பேருக்கு அது ரெசனேட் ஆயிருக்குன்னு சொல்லி thank பண்ணியிருந்தாங்க. வழக்கமாக நம்ம வந்து 15 டேஸ் ஒன்ஸ் வந்து நம்மளோட வியூவர்ஸ்க்கு இந்த டேரோ கைடன்ஸ் கொடுப்போம், நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அதே மாதிரி ஒரு ஃப்ளோவில் போயிடலாம்.
ஸோ இப்போ வந்து ஆஸ் யூஷுவல் தான் கிறிஸ்டல் செலெக்ஷன். ஸோ இப்போ நான் என்னென்ன கிறிஸ்டல் காட்டிடுறேன். Pile number 1 pink colour crystal, pile number 2 black colour crystal, pile number 3 அந்த light purple colour crystal. So இப்போ இந்த 3 கிறிஸ்டலில் அவங்களுக்கு எந்த கிறிஸ்டல் சூஸ் பண்ணணுன்றதை கண்ணை மூடி நல்லா deep breathe in breathe out எடுத்துட்டு அந்த காம் மைண்ட் செட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஸோ யூனிவர்ஸையோ இஷ்ட தெய்வத்தையும் மனசில் நினச்சிட்டு எனக்கான சரியான ஒரு கைடன்ஸ் இந்த 15 நாளைக்கு, அடுத்த 15 நாளைக்கு எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு கிறிஸ்டல் ஏதாவது அவங்களுக்கு மனசில் ஸ்பார்க் ஆகும். அந்த கிறிஸ்டலை அவங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு ஒரு கிறிஸ்டலுக்குமே நம்ம ஒன் பை ஒன்னாக ரீடிங் பார்த்துடலாம்.
மேம் சொன்ன மாதிரியே வந்து ஒரு டீப் பிரெத் எடுத்துட்டு இந்த 3 பைல் செலெக்ஷன் அவங்க காட்டினதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ஒவ்வொரு பைலுக்கான ரீடிங் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். மேம் ஃபர்ஸ்ட் பைல் நம்பர் 1 யார் யார் வந்து மைண்டில் நினச்சி சூஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு முதல்ல இந்த வருஷத்தோட ஆரம்பத்தில் அவங்களுடைய கரியர் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது?
So pile number 1 இவங்களுடைய கரியர், அதாவது தொழில் வேலை சம்பந்தமான விஷயங்கள் இடங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும், சிந்திச்சு செயல்படணும் அப்படின்னு இருக்கு. ஏன்னா இதுல வரக்கூடியவங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே நல்லவங்க தான். கூட பார்ட்னர்ஷிப்ல இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், அவங்கவுங்களுக்குன்னு வரும்போது எங்கேயாவது அந்த செல்ஃபிஷ் தன்மை வெளிப்படும். ஸோ இந்த நெக்ஸ்ட் 15 டேஸ்ல இவங்க வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். யாரையும் நம்பாம அவங்க வந்து தனித்தன்மையா வேலை செய்யறது கொஞ்சம் நல்லதா இருக்கும். ஒருத்தவங்களை நம்பி செய்யற அந்த ப்ராஜெக்டா இருக்கட்டும், ஒரு வேலையா இருக்கட்டும், அது மேபி அவங்க அவங்களோட சுய லாபத்துக்காக கூட ட்ராப் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால யாரையும் நம்ப வேண்டாம். இந்த நெக்ஸ்ட் 15 நாள்ல தன் கையே தனக்கு உதவி அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல வந்து இருக்கணும். இன்னும் சில பேருக்கு வந்து ஆல்ரெடி இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு, எனக்கு ஒரு பிட்ரேயல் துரோகம் நடந்திருக்கு அப்படின்னா அதை மேற்கொண்டு அவங்க மைண்ட்ல எடுத்துக்க வேணாம். ஸோ அதை மூட்டை கட்டி ஓரம் வச்சுட்டு அடுத்து ஓகே அதை சார்ட் அவுட் பண்றதுக்கோ இல்லை வேற ஏதாவது இருக்கும் அந்த வேலைகள்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணணும்.
ஓகே, அடுத்த 15 நாள் கரியர்ல ரொம்ப கவனமா இருக்கணும். சரி, இவங்களுக்கான ரிலேஷன்ஷிப் பார்ட்னர்ஸ் கூட எப்படி இருக்க போகுது?
ஸோ ரிலேஷன்ஷிப்பில் அடுத்த 15 டேஸ்க்கு ரொம்ப பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு இருக்கு. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஈவன் பிரச்சனை இருக்குன்னா கொஞ்சம் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிக்கணும். எதனால நம்ம பார்ட்னர் இப்படி பண்றாங்க, ஏன் இப்படி பிரச்சனை கொடுக்குறாங்க, இல்லை எதனால புரிதல் இல்லாமல் போகுது அப்படின்னு அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இவங்க யோசிக்கணும். ஸோ அடுத்த 15 நாள் இந்த மாதிரி அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். எடுத்ததுக்கெல்லாம் சண்டை போடுறது, கோவப்படுறது இல்லாமல் அவங்க ஏன் அப்படி பண்ணாங்க அப்படின்றத யோசிக்க ஆரம்பிச்சிட்டாலே சில விஷயங்கள் விட்டு கொடுக்க போக ஆரம்பிச்சிருவாங்க, அமைதியாக பொறுத்து போக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த நெக்ஸ்ட் 15 டேஸ் அவங்க அதை தான் ஆக்சுவலாக பண்ணணும். எதுவும் ரொம்ப ஏதாவது டிசிஷன் எடுக்கிறதோ இல்லை யோசிக்காம ஏதாவது நடவடிக்கைகள் மேற்கொள்றதோ இதெல்லாம் இருக்கக்கூடாது
அப்படின்னு வந்திருக்கு. சரி, இவங்களுடைய மணி ஃப்ளோ, ஏன்னா எல்லாருக்குமே வந்து அந்த வருமானம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ 15 டேஸ்க்கு இவங்களோட மணி ஃப்ளோ எப்படி இருக்க போகுது?
ஸோ இவங்களுடைய மணி ஃப்ளோ நெக்ஸ்ட் 15 டேஸில் இவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதி கொடுக்குற அளவுக்கு இருக்கும்.
ஓகே
எனக்கு கமிட்மெண்ட்லாம் அதிகமாக இருக்கே, இல்லை ஒரு கடன் பிரச்சனை இருக்கே, இதெல்லாம் தீருமா தீராது அப்படின்னு ஒரு டென்ஷனில் இருப்பாங்க, ஸ்ட்ரெஸ்ல இருப்பாங்கன்னா அடுத்த 15 டேஸ்க்கு அந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ்லாம் வந்து ஏற்படாது. ஏன்னா தேவையான அந்த பண வரவு இவங்களுக்கு இருக்கும். ஸோ ஒரு சில நிம்மதி, பண ரீதியாக ஒரு நிம்மதி கிடைக்கும் அவங்களுக்கு.
ஓகே, ஸோ இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில அவங்க என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எதை தவிர்க்கணும்?
ஸோ இவங்க நெக்ஸ்ட் 15 டேஸுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய சக்ஸஸ், அவங்களோட இலக்கு, அதை நோக்கி மட்டும்தான் அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கான ஆக்ஷன்ஸ் மட்டும் தான் வைக்கணும். மற்ற சுற்றி என்ன நடக்குது, சுற்றி இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க, அதெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். ஸோ மற்றவங்களை பற்றி, மற்ற விஷயங்களை பற்றி ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். அவங்களுடைய பாதை, அவங்களுடைய இலக்கு, அதுல என்ன ப்ராசஸ் அவங்க பண்றாங்களோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணா போதும்.
ஓகே, ஸோ இது எல்லாத்தையும் அவங்க வந்து மேற்கொள்றதுக்கு அவங்களுக்கான லக்கி கலர்ஸ் என்ன வந்து யூஸ் பண்ணிக்கலாம் 15 டேஸ், இல்லை அவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ், இந்த மாதிரி விஷயம்.
ஸோ இவங்களுக்கான லக்கி கலர் பார்க்கும்போது ஒயிட் அண்ட் ப்ளூ வந்து ரெண்டு கலர் யூஸ் பண்ண நெக்ஸ்ட் 15 டேஸ்.
15 டேஸ்
ஆமாம், அவங்களுக்கு அந்த அமைதி கிடைக்கும், ஒரு காம் மைண்ட் செட் வந்து கிடைக்கும். ஸோ அதே மாதிரி 333 அவங்க வந்து யூஸ் பண்ணலாம்.
ஏஞ்சல் நம்பராக யூஸ்.
ஆமாம், ஏஞ்சல் நம்பர் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த ஃபுல்ஃபில் வந்து கிடைக்கும். அந்த எதா இருந்தாலும் ஓகே, இருக்கிறத வச்சு திருப்தி அடைவோம் அப்படின்ற ஒரு ஃபுல்ஃபில் கிடைக்கும்.
கண்டிப்பா இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய பஞ்சபூத மெசேஜ் இவங்களுக்கு என்னவா இருக்கு?
ஸோ இவங்களுக்கான நெக்ஸ்ட் 15 டேஸ்க்கான universe message, நல்ல ஒரு ஹீலிங், பெஸ்ட்டான ஹீலிங் ரெமடி, குயிக்கான ஹீலிங் ரெமடி, அதாவது செலவே இல்லாத ஹீலிங் ரெமடி பார்த்தீங்கன்னா அது வாட்டர் ஹீலிங் தான். ஸோ அந்த வாட்டர் ஹீலிங்கிறது ஒரு கடலில் குளிக்கிறதோ, இல்லை வந்து வீட்டில் கடலுக்கு போக முடியாதவங்க சால்ட் வாட்டரில் குளிக்கிறதோ, அது ஒரு கிளென்சிங். இல்லை நீர்நிலைகள், இயற்கையான நீர்நிலைகளை போய் குளிக்கிறதோ, அந்த மாதிரியான ஒரு குளியல் வந்து உண்மையான ஒரு ஹீலிங்காக இருக்கும், ஒரு குயிக்கான இன்ஸ்டன்ட் ஹீலிங்காக இருக்கும். ஸோ நம்மளோட மைண்டும் சரி பாடியும் சரி உடனே கிளென்ஸ் ஆகிறத நம்ம அப்பயே ஃபீல் பண்ண முடியும். இந்த நெக்ஸ்ட் 15 டேஸில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சா நிச்சயமாக அதை வந்து அவங்க பயன்படுத்திக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அவங்களுக்கு. இல்லை இது எல்லாமே என்னால் பண்ண முடியாது, வெளியே போக முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாது, எனக்கு ஆக்வர்டாக இருக்குது அப்படின்னா கூட ஒரு கிளாஸ் டம்ளரில் ஒரு தண்ணி ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு பூஜை பண்ணும் போது, இல்லை அமைதியான இடத்துல உட்காந்து நல்லா மெடிடேஷன் பண்ணிட்டு அந்த கிளாஸ் ஆஃப் வாட்டர் எடுத்து கூட குடிச்சிடலாம். ஸோ அதுவுமே ஒரு விதமான கிளென்சிங் ஹீலிங் ப்ராசஸ் தான். அது நிச்சயமாக இந்த 15 நாளில் வந்து பண்ணணும். டெய்லி கூட முடிஞ்சால் பண்ணலாம்.
ஃபாலோ பண்ணும். ஓகே, அது இன்னும் அவங்களுக்கு ஒரு காம்னஸை கொடுக்கும்.
ஆமாம்.
ஓகே, ஸோ பைல் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் 15 டேஸை நீங்கள் அழகாக கடத்துறதுக்கான ஒரு universe message வந்து கொடுத்தாச்சு. Thank you universe அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் உங்களோட ஏஞ்சல் நம்பர்ஸை நீங்கள் பதிவிடலாம். பைல் நம்பர் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கு அடுத்த 15 நாட்கள் ஃபர்ஸ்ட் அவங்களுடைய கரியர் எப்படி இருக்கும்?
ஸோ பைல் நம்பர் 2 அடுத்து 15 நாட்களில் அவங்களுடைய கரியர் சம்மந்தமாக, கரியர் பிஸ்னஸ் அதில் வந்து அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்க போகுது. அவங்க எந்த பாதையை நோக்கி போயிட்டு இருக்காங்க, ஸோ அந்த பாதையில் எதெல்லாம் வந்து தப்பான விஷயங்களா இருக்குது, பிளாக்காக இருக்குது, எதெல்லாம் சரியா இருக்குது அப்படின்றத அவங்க வந்து அந்த ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து நடக்கும். ஸோ இது வந்து மற்றவங்க தான் அவங்களுக்கு சொல்லணும்னு இல்லை, அவங்களே அதை வந்து உணர்வாங்க, அவங்களே அதை வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. அண்ட் சில பேருக்கு நான் எந்த ப்ரொஃபஷனலை சூஸ் பண்ணணும் அப்படின்றது கூட தெரியாமல் ஒரு கொலாப்ஸில் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்த நெக்ஸ்ட் 15 டேஸில் கொஞ்சம் உட்கார்ந்து கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுறாங்க, இல்லை ஸ்பிரிச்சுவல் ரீதியாக ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னா நெக்ஸ்ட் 15 டேஸ் அவங்களுக்கான ஒரு ப்ரொஃபஷனல் என்ன அப்படின்றது, அந்த பர்பஸ் என்னன்றது தெரிய வரும்.
ஓகே, அடுத்தது இவங்களுக்கான ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்க போகுது அடுத்த 15 டேஸ்க்கு?
ஸோ இவங்களுக்கான ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்னா, ஸோ ரிலேஷன்ஷிப் ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு மெச்சூரிட்டியாக வந்து மூவ் ஆக போகுது. இது வரைக்கும் லைக் ஒரு அடல்ட்ரியாக வந்து மூவ் ஆக போகுது. இது வரைக்கும் ஆன் அண்ட் ஆஃப்ல இருக்குது, ரொம்ப பிரச்சனைக்குரியதாக இருக்குது, ரொம்ப இம்மெச்சூர்டாக ரெண்டு சைட்லும் வந்து பிஹேவியர் போயிட்டு இருக்குன்ற போது அடுத்த 15 நாள் வந்து யாருக்கு என்ன வேல்யூ, ரெண்டு பேருக்கும் என்ன வேல்யூஸ் இருக்குது, ரெண்டு பேரால என்ன இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து உண்மையாக கொடுக்க முடியும், என்ன பொட்டென்ஷியல் இருக்குது, சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்றத வந்து தெளிவாக பேசி முடிவெடுக்கக்கூடிய சூழல் கூட உருவாகலாம். ஸோ மேஜராக ஒரு டெசிஷன் வந்து உருவாக போகுது. அது ரெண்டு பேரோட கான்வர்சேஷனால உருவாக போகுது.
ஓகே, நெக்ஸ்ட் இவங்களுடைய மணி ஃப்ளோ, பொருளாதாரம் எப்படி இருக்க போகுது அடுத்த 15 டேஸ்க்கு?
ஸோ நெக்ஸ்ட் 15 டேஸ் இவங்களுடைய மணி ஃப்ளோ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நியூ பிகினிங் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுத்துக்கலாம். ஸோ இது வரைக்கும் வந்து பணத்தால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இல்லை நல்ல ஒரு மணி ஃப்ளோ இருக்குது, இல்லை வந்து வர்றது எனக்கு செலவுக்கு பத்தாம அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்குன்ற எப்படி எந்த ஒரு பொசிஷனில் இருந்தாலுமே பண ரீதியாக ஏதோ ஒரு டிரான்ஸ்லேஷன் நடக்க, மாற்றங்கள் நடக்க இருக்கு. ஸோ அவங்களுடைய பண வரத்துல மாற்றங்கள் வந்து ஏற்பட இருக்கு. யூனிவர்ஸ் அதை அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சைனாவும் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு அவேர்னஸாகவும் எடுத்துக்கலாம். ஸோ இது பணம் வந்து எப்பவுமே இப்படி இருக்காது, இந்த ஃப்ளோவில் தான் இருக்கும், நீ நினைச்சிட்டு இருக்க வேண்டாம், இது வேற விதமாகவும் இருக்கும், இது மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு ஒரு அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்க போறாங்க.
ஓகே, ஸோ இது எல்லாத்தையும் அவங்க வந்து சரியாக நடத்துறதுக்கு அவங்க என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது, dos and don'ts.
Okay, so next 15 days இவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, தனியாக எங்கேயாவது ட்ராவல் மேக் பண்ணுறாங்க அப்படின்னா தாராளமாக போயிட்டு வரலாம். ஸோ ஒரு அவங்க ஒரு குட்டி குட்டி ட்ராவல் வந்து அப்பப்போ இவங்க போயிட்டு வரணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க மனசுக்கு வந்து ஏதோ ஒரு விதமான ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். இன்னொன்று என்ன பண்ண வேண்டாம்னா, இவங்க யாருக்கிட்டையும் தேடி போக தேவையில்லை. அன்பை கொடுக்குறேன் அன்பை கொட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேடி போக வேண்டாம். வந்தா ஓகே அக்செப்ட் பண்ணிக்கலாம். வராத இடத்துல இவங்களா தேடி தேடி போய் அதை கொடுத்து ஏமாறவோ இல்லை வந்து இரிட்டேட் ஆகவோ அது வேண்டாம். ஸோ இது கண்டிப்பாக பண்ணவே கூடாது. ரொம்ப இமோஷனல் அட்டாச்மெண்ட் வச்சுக்கவே கூடாது யார்கிட்டையும். இவங்க தேடி போக வேண்டாம்.
ஓகே
என்ன பண்ணணும்னும் போது கண்டிப்பா இவங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு பிடிச்ச விஷயங்களுக்காக நிச்சயமா ஏதாவது ஒரு சின்ன சின்ன டிராவல் வந்து மேற்கொள்ளலாம்.
ஓகே, சரி, இவங்களுக்கான கலர்ஸ் 15 டேஸ்க்கு இவங்க இந்த லக்கி கலர்ஸாக யூஸ் பண்ணாங்கன்னா பாசிட்டிவாக இருக்கும். இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ், சிம்பிள்ஸ் என்னவா இருக்கு?
ஸோ இவங்களுக்கான லக்கி கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா green and pink colour use பண்ணலாம் நெக்ஸ்ட் 15 டேஸ்க்கு. ஏஞ்சல் நம்பர் 222 யூஸ் பண்ணலாம். ஆமாம்.
222.
ஸோ அது ஒரு விதமான சக்ஸஸையும் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு ப்ராப்ளம்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது. ஆனால் 222 யூஸ் பண்ணலாம் ஏஞ்சல் நம்பரை.
சூப்பர். இவங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய ஆல் ஓவர் மெசேஜ் என்னவா இருக்கு?
ஸோ இவங்களுக்கான Universe message.
அதே தான் நம்ம பைல் நம்பர் 1க்கு நீங்கள் வந்து என்ன சொன்னீங்களோ அதே தான் வந்து யூனிவர்ஸ்.
ஆமாம். ஸோ இவங்களுக்கும் ஒரு வாட்டர் ஹீலிங் தேவைப்படுது. அதாவது இவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க, என்ன சமீப காலமா தண்ணியில என்ன பண்ண முடியும், தண்ணியில என்ன பவர் இருக்கு, ஜஸ்ட் அது வாட்டர் அவ்வளவுதானே. ஆனா தண்ணியில தான் நிறைய பவரே இருக்கு. அது தண்ணியில இருக்கிறதால தான் அதுல இருந்து வந்து கரண்டே எடுக்கிறாங்க. ஸோ அந்த வாட்டருக்கு அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் இருக்கு. அப்போ அந்த ஒரு வைப்ரேஷன் ஏன் நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் எதுவும் பண்ணாதான் என்ன, நிச்சயமா உள்ளுக்குள்ளே அந்த கரண்ட் பாஸ் ஆகும். ஸோ வாட்டர் வச்சு ஏதாவது மெடிடேஷன், ஹீலிங் அந்த மாதிரி எடுக்கிறாங்கன்னா, அதாவது குடிக்கணும் அவங்க. இந்த ஹோலி வாட்டர்ஸ்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஹோலி வாட்டர்ஸ்லாம் இருந்ததுன்னா தீர்த்தங்கள், கோவிலுக்கு போய் டெய்லியும் தீர்த்தம் கூட குடிக்கலாம்.
ஆமா ஆமா,
என்கிட்ட ஹோலி வாட்டர்ஸ்லாம் இல்லைன்றவங்க டெய்லியும் கோவில் பக்கத்துல இருக்க கோவில் போயிட்டு தீர்த்தங்களை கூட குடிக்கலாம். இல்லை அந்த மாதிரி பௌர்ணமி நிலா வெளிச்சத்துல தண்ணியை வச்சு எடுத்து ஸோ அந்த தண்ணியை டெய்லியும் குடிக்கலாம். இந்த ப்ராசஸ் இந்த நெக்ஸ்ட் 15 டேஸ்க்கு அவங்க தொடர்ந்து பண்ணணும். இது நிச்சயமா அவங்களுக்குள்ள நிறைய ஒரு மேஜிக்கான விஷயங்களை பண்ண ஆரம்பிக்கும்.
அருமை. பைல் நம்பர் 2 யார் யார் வந்து மைண்ட்ல நினைச்சிருந்தீங்களோ கமெண்ட்ஸ்ல உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் ஆர் கலர்ஸை thank you universe அப்படின்னு சொல்லி பதிவிடலாம். அடுத்ததாக பைல் நம்பர் 3 யார் யார் வந்து மைண்ட்ல நினைச்சிங்களோ உங்களுக்கான நெக்ஸ்ட் 15 டேஸ் பஞ்சபூதம் சொல்லக்கூடிய யூனிவர்ஸ் மெசேஜஸ் என்னவா இருக்குன்னு பார்க்கலாம்.
பைல் நம்பர் 3 இவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் 15 டேஸ்ல நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து வரும். எதை பிக் பண்ணலாம் அப்படின்னு தெரியாம போயிடும். ஈவன் அவங்க ஒரு கரியர்ல இருக்கிறாங்கனாலும் சரி, இல்லைனாலும் இப்போ அப்ளை பண்ணியிருக்காங்கனாலும் சரி, அது வந்து ஆப்ஷன்ஸ்ல வரும். 2-3 ஆப்ஷன்ஸ் அப்படி சேர்ந்து வரும்போது அதுல அவங்களுக்கு பெஸ்டானதும் இருக்கும், இல்லை அவங்களுக்கு வந்து ஃபெயிலியர் ஆகக்கூடிய ஆப்ஷன்ஸும் இருக்கும். ஸோ ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக பார்க்கணும், ரொம்ப கான்ஷியஸாக எடுத்து பார்க்கணும். எந்த ஆஃபரை பிக் பண்ணால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், ஃபியூச்சர் சரியாக இருக்கும், எதை எடுத்தால் நம்மளுக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக நிதானமாக யோசிச்சு ஏதாவது ஒரு ஆப்ஷனை வந்து பிக் பண்ணணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் நிச்சயமா இருக்கும்.
நிச்சயமா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கிடைக்கும் தான் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
ஸோ இவங்களுக்கு அது ஒரு லக்கியா இருக்க போகுது 15 டேஸ்.
பட் அது சில டைம் அந்த ஆப்ஷன் வந்து கொஞ்சம் டஃப்பானதாகவும் இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா எதை செலக்ட் பண்றது
எது நல்லது எது கெட்டதுன்றது நம்ம சூஸ் பண்ண முடியாம போயிடும்.
செலக்ட் பண்ணணும். நிச்சயமா. அடுத்து இவங்களோட ரிலேஷன்ஷிப் 15 டேஸ்க்கு எப்படி இருக்க போகுது?
ஸோ இவங்களுடைய ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் 15 டேஸில் இவங்க வந்து கொஞ்சம் லவ் அண்ட் கம்பேஷனாக இருக்கணும். செல்ஃப் சாக்ரிஃபைசிங் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கையில் எடுக்கணும். ஓகே, நம்ம ஃபேமிலி தானே, நம்ம பார்ட்னர் தானே, ஓகே அவங்களுக்காக அதை விட்டு கொடுத்து போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கணும். இப்போ எப்படி அம்மா வந்து ஒரு குழந்தைங்க எவ்வளோ தொல்லை கொடுத்தாலும் ஸோ அவங்கள அரவணைச்சு போவாங்க. அந்த மாதிரி இவங்க ஃபேமிலிலையும் இவங்களுடைய ரிலேஷன்ஷிப்லேயும் போயிட்டாங்கன்னா ஸோ அதுக்கப்புறம் வேற எந்த பெரிய விதமான பிரச்சனையோ ஒரு மன வருத்தங்களோ இவங்களுக்கு வந்து ஏற்பட, ஓகே இவங்க இப்படிதான் நம்ம அப்படியே எடுத்துட்டு ஆஸ் it is accept பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு தன்மைக்கு வந்து இவங்க வரணும். ஸோ அதே மாதிரி ரொம்ப லவ் அண்ட் கம்பேஷனாக லவ் அண்ட் கேராக இவங்களுடைய பார்ட்னர் ஃபேமிலிக்குள்ளே இவங்க இருக்கும்போது இவங்களுக்கு அந்த ஒரு மன திருப்தியே ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். நெக்ஸ்ட் 15 டேஸ் இதுதான் இருக்கும்.
ஓகே, அடுத்து இவங்களுக்கான மணி ஃப்ளோ, பொருளாதார நிலைமை எப்படி இருக்க போகுது 15 டேஸ்க்கு?
ஸோ நெக்ஸ்ட் 15 டேஸில் இவங்களுக்கு பொருளாதார நிலைமை நல்லாயிருக்கும். சில பேர் வந்து ஃப்யூச்சருக்காக ஏதாவது லைக் ஃப்யூச்சர் டெபாசிட் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவாங்க. குழந்தைங்களுக்கான சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ ஏதோ ஒரு டெவலப்மெண்ட் இருக்குது அப்படின்னு நெக்ஸ்ட் 15 டேஸில் பண ரீதியாக இவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு க்ரோத்தோ ஒரு டெவலப்மெண்ட்டோ ஒரு அப்கிரேட் சுச்சுவேஷனும் இருக்குது.
ஓகே, சரி. இவங்க வந்து டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது இந்த 15 நாட்கள்?
ஸோ இவங்க இந்த 15 நாட்களில் என்ன பண்ணக்கூடாதுன்னா, ஸோ கடந்த கால நினைவுகள், சோகங்கள் இதெல்லாம் வந்து யோசிச்சுக்கிட்டே அங்கேயே உட்காந்து முடங்கி இருக்கக்கூடாது. ஓகே, நடந்தது நடந்துருச்சு, அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து நம்ம வாழ்க்கையில மற்ற விஷயங்களை நோக்கி அடி எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு விஷயத்த மைண்ட்ல எடுத்துட்டு, ஸோ அடுத்தடுத்து அன்னன்னைக்கு வேலைகளை ப்ரெசன்ட்ல வந்து என்ன நடக்குது அப்படின்றத பார்க்க ஆரம்பிச்சிடணும். பாஸ்ட்ல வந்து இருக்கக்கூடாது. பாஸ்ட் விஷயங்கள் இதுக்கு மேல அது வந்து யூஸ்லெஸ். ஸோ அதுல உட்காராம அடுத்து என்ன ஃபியூச்சரை நோக்கி போக ஆரம்பிக்கணும்.
ஓகே, இவங்களுக்கான lucky colours, angel numbers, symbols இந்த மாதிரி அடுத்த 15 நாட்கள் இவங்க பாசிட்டிவாக எடுத்துட்டு போகிறதுக்கு.
இவங்களுக்கான லக்கி கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் அண்ட் டார்க் ப்ளூ வந்து யூஸ் பண்ணலாம் நெக்ஸ்ட் 15 டேஸ். அது மட்டும் இல்லாமல் 888 ஏஞ்சல் நம்பரை யூஸ் பண்ணலாம். ஸோ அது வந்து நல்ல ஒரு ப்ராஸ்பரிட்டி, நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி, பேலன்ஸை வந்து தரும். இன்ஃபினிட் சிம்பிளும் யூஸ் பண்ணலாம். ஸோ அப் அண்ட் டவுன் இருந்தாலுமே அது பேலன்ஸ்டாக கொண்டு போக முடியும்.
ஓகே, இவங்களுக்கு ஆல் ஓவர் பஞ்சபூதம் சொல்லக்கூடிய அந்த universe message அடுத்த 15 டேஸ்க்கு என்னவா இருக்கு?
ஸோ யூனிவர்ஸ் நெக்ஸ்ட் 15 டேஸ்க்கு இவங்க சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இப்போ உன் கையில் என்ன இருக்கு அதை வச்சு என்ஜாய் பண்ணணும், அதை வச்சு சந்தோஷமா இருக்கணும், சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கணும். அதை தாண்டி எனக்கு பழசுல, எனக்கு பாஸ்டில் இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேனே, கிடைக்காம போயிடுச்சு, இழந்துட்டேனே, இல்லை வந்து ஃப்யூச்சருக்கு எனக்கு இந்த மாதிரியான ஒரு பிளானிங் இருக்கே, அதுக்கு எனக்கு இப்போ ப்ரெசென்ட்ல அதுக்கும் அதுக்கும் ரொம்ப நிறைய கேப் இருக்கு, இதெல்லாம் நான் எப்படி ஃபீல் பண்ண போறேன், அந்த மாதிரி எந்த ஒரு தாட்டும் இல்லாமல் இப்போ ப்ரெசென்ட்ல என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமா என்ஜாய் பண்ணாங்கன்னா லைஃப்பை நிச்சயமா அவங்களுக்கு யூனிவர்ஸ் வந்து ஃபியூச்சருக்கான கரெக்டான ஒரு லைஃப்பை நிச்சயமா அமைச்சு கொடுக்கும். ஸோ இந்த நெக்ஸ்ட் 15 டேஸ் அவங்க இருக்கிறத மட்டும் வச்சுட்டு சந்தோஷமா இருக்கணும்.
கண்டிப்பா பார்த்துட்டு இருக்க நேர்கள் பைல் நம்பர் 3 யாரெல்லாம் செலக்ட் பண்ணீங்களோ கமெண்ட்ஸ்ல thank you universe அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட சிம்பிள்ஸோ நம்பர்ஸோ பதிவிடலாம். ரொம்ப அருமையா அடுத்த 15 நாட்கள் வந்து எல்லாரும் எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி இந்த நியூ இயருடைய ஃபர்ஸ்ட் ப்ரெடிக்ஷன்ஸ் நீங்க கொடுத்துருக்கீங்க. எல்லோருக்குமே இந்த வீக் பாசிட்டிவா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி மேம்.
நன்றி.